பெருமானார் சொன்னாங்க, இரண்டு பெருநகரங்கள், இந்த பெருநகரங்களை நீங்க வெற்றி கொள்வீங்கன்னு சொன்னாங்க. அந்த காலத்துல இருக்கிறவன் கேலியா கூட நினைச்சிருப்பான். ஒன்று இஸ்தான்புல், இன்றைய துருக்கியினுடைய தலைநகர் இஸ்தான்புல், அது அரபியில குஸ்துந்தீனான்னு சொல்லுவாங்க. நீங்க குஸ்துந்தீனாவை வெற்றி கொள்வீர்கள். இரண்டாவது என்ன, ரோம், இத்தாலியை வெற்றி கொள்வீர்கள்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் நம்புனாங்க. கேட்டாங்க, யார சொல்லலாம், இந்த ரெண்டு பெரிய நகரங்களில் முதலில் எதை நாங்கள் வெற்றி கொள்வோம்னு கேட்டாங்க. எந்த நகரம் முதலில் வெற்றி கொள்ளப்படும் கேட்டாங்க. சொன்னாங்க, குஸ்துந்தீனா தான் முதல்ல வெற்றி கொள்ளப்படும், இஸ்தான்புல் தான் முதல்ல வெற்றி கொள்ளப்படும் சொன்னாங்க. சரி, பெருமானார் சொன்னது நடந்தது. எப்ப நடந்துச்சு? போனாங்க முஸ்லிம்கள் பல முறை போனாங்க, இஸ்தான்புல் வெற்றி கிடைக்கல. ஹஜ்ரத் அமீர் முஆவியா ரலியல்லாஹு காலத்திலிருந்து படைகள் போய்கிட்டே இருந்தாங்க, பல முறை போனாங்க, வெற்றி கிடைக்கல. முயற்சியை விடலை. முயற்சிங்கிறது எப்படின்னா, எறும்பு அது முயற்சியை விடாது. எறும்பு வந்து ஒரு சோத்துல ஏறுனா கீழே விழும், கீழே விழுந்ததுனால திருப்பி ஏறாம இருக்காது, மறுபடியும் ஏறும், திருப்பி கீழே விழும், இப்படியே ஏறி ஏறி மேலே போயிடும் எறும்பு. அதே மாதிரிதான் முயற்சி. அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கிறான். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க முஸ்லிம்கள். கடைசியில் முஹம்மத் அல் ஃபாத்திஹ் 23 வயசு, முஹம்மது அல் ஃபாத்திஹுக்கு 23 வயசு. அவர் எதை இஸ்தான்புலை வெற்றி கொண்டார். அவருடைய வழித்தோன்றல்கள் தான் உஸ்மானிய ஆட்சின்னு சொல்றோம் இல்லையா, உஸ்மானிய ஹிலாஃபத்துன்னு சொல்கிறோமே, முஹம்மது அல் ஃபாத்திஹ் தான் வெற்றி கொண்டார் இஸ்தான்புல். அங்கு islam செல்வதற்கு முன்னால கிறிஸ்தவம் மிகப்பெரிய சிகரத்தில் இருந்துச்சு. கிறிஸ்தவ நாடு அது, கிறிஸ்தவ உலகம் அது, கிறிஸ்தவத்தினுடைய தலைமை பீடம் அது. ஆனால் வெற்றி கொண்டாங்க. இன்று வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையில் அது இஸ்லாமிய நாடாக தான் இருக்குது துருக்கி. இன்னைக்கும் இஸ்தான்புல் உலகத்தினுடைய தலை சிறந்த நகரங்களில் ஒரு நகரம். பல அருங்காட்சியகங்கள், பல மியூசியங்கள் எல்லாம் இஸ்தான்புல் நகரத்தில் இருக்குது இல்லையா. அப்போ இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்படும் சொன்னாங்க, சஹாபாக்கள் நம்பினாங்க. இன்னொரு நகரம் எது? ரோம். இன்னும் வெற்றி கொள்ளப்படலை. பெருமானார் சொன்ன வாக்குறுதி கியாமத்துக்கு முன்னால ரோம் வெற்றி கொள்ளப்படும். இது எப்போ நடக்கும்? நாம் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்பிக்கை நமக்கு வேணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லா நகரங்களும் வெற்றி கொள்ளப்பட்டுடுச்சு. பாக்கி இருக்கிறது ரோம் மட்டும்தான். மற்ற ஹதீஸ்ல எதெல்லாம் வந்திருக்கோ எல்லாம் வெற்றி கொள்ளப்பட்டது, ரோம் மட்டும்தான் இருக்குது. அந்த ரோமும் வெற்றி கொள்ளப்படும் என்று ரசூல் சொன்னாங்க. அது கியாமத்துக்கு முன்னால நடக்கும். எனவே உலகம் முழுக்க இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய அதிகாரம் இதெல்லாம் வரும் என்று சொன்னாங்க. அது நடக்கக்கூடிய நாள் நெருங்குது. நாம நல்ல முஸ்லிம்களா இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் அல்லாஹ் பாதுகாக்கணும். பிறக்கும்போது முஸ்லீமா பிறந்தவன் மதம் மாறி போயிடுவான். ஆனால் அவர்கள் muslim ஆயிடுவாங்க. நாம யாரை இன்னைக்கு எதிரி எதிரின்னு சொல்றோமோ அவன் muslim ஆயிடுவான். வரலாற்றில் அப்படி நடக்கத்தானே செஞ்சது. தாத்தாரியர்கள், ஜெங்கிஸ்கான் வந்து இல்லையா, இஸ்லாமிய உலகத்தில் அவர் செய்த அநியாயங்கள், அட்டூழியங்கள், பகதாதை வீழ்த்தினது பெரிய வரலாறு. நாமளே பல தடவை பேசியிருக்கிறோம். அந்த ஜெங்கிஸ்கானுடைய மகன்கள் 4 மகன்கள் 4 திசைக்கு போனாங்க, இஸ்லாமிய ஆட்சியை வீழ்த்தினாங்க, பலவிதமான கொடுமைகளை செஞ்சாங்க. ஆனால் என்ன ஆனது? உலகத்தில் என்ன நடக்கும்? யார் வெற்றி கொண்டானோ அவனுடைய மதத்தை தோல்வி அடைந்தவர்கள் பின்பற்றுவாங்க. இதுதான் உலகத்தில் நடக்கும். ஆனால் தாத்தாரிய வரலாறு அப்படியே தலைகீழ். வெற்றி கொண்டவர்கள் தோற்றவர்களுடைய மார்க்கத்துக்கு மாறிட்டாங்க. யார் வெற்றி கொண்டார்களோ, யார் ஜெயிச்சாங்களோ அவர்கள் தோல்வியுற்றவர்களுடைய மதத்துக்கு மாறிட்டாங்க. இதுதான் நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். பரக்கத் கான், அவங்களுடைய பேர்கள்லாம் muslim பேர் மாதிரியே தான் இருக்கும் தாத்தாரியர்கள். இப்போ பரக்கத் கான், ஹுல்லாக்கு கான், இவங்கெல்லாம் பின்னால் muslim ஆனாங்க. இத்தனைக்கும் இவர்கள் பகதாதை வீழ்த்தின பிறகு பைத்துல் மக்தீஸை கைப்பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்கா மதீனாவை கைப்பற்றுகிற அளவுக்கு திட்டம் போட்டாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் வழியிலே muslim ஆயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் வழியில muslim ஆனாங்க. தாத்தாரிகளுடைய வரலாறு மௌலானா அபுல் ஹசன் அலி நதீர் ரஹமத்துல்லா அலை இந்த தாத்தாரிய வரலாறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எல்லா கிதாபுலையும். முஸ்லிம்கள் மறக்கக்கூடாத வரலாறுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெற்றி பெற்றவர்கள் தோற்றவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றினார்கள். அல்லாஹ் நாடினா இந்த நாட்டில் அதுவும் நடக்கும் அப்படின்னு சில பெரியார்கள் மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. இங்க இருக்கிற இந்துக்கள் எல்லாம் muslim ஆவாங்க, இங்க இருக்கிற இந்துக்களும் muslim ஆவாங்க, அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு.